ஏங்க Bigg Boss இந்த நிகழ்ச்சிக்கு சென்டிமெண்ட் தான் ஒன்று குறையா? ஏற்கனவே எதுவுமே இல்லை, மக்கள் பார்க்குறதுக்கே போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு பல பேர் பார்க்காம இருக்கிறாங்க. நீங்கள் இன்னும் இருக்க இருக்க வந்து அறுத்துக்கிட்டே இருந்தா எப்படி? இன்றைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து பயங்கரமான ஒரு சென்டிமெண்ட் டே, போரிங்கான ஒரு டேவாக தான் கொண்டு போகிறாங்க. இன்னைக்கு எழுபத்தைந்தாவது நாள். இந்த எழுபத்தைந்தாவது நாளை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இன்னைக்கு முழுக்க முழுக்க அதான் நடக்க போகுது. ஆப்வியஸாக வந்து ஃப்ரைடேனா ஒன்றுமே இருக்காது, இன்னைக்கு சுத்தம். ஸோ இன்னைக்கு வந்து செவன்டி ஃபைவ் டே நடந்திருக்கு, அதை பற்றி நீங்கள் பேசணும் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரையாக பேச வைக்கிறாங்க. பேச வைக்கும் போது ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சென்டிமெண்ட்டை தான் வந்து வெளியில் எடுத்து வைக்கிறாங்க. அப்படி தான் வந்து ரெண்டு ப்ரோமோ வந்துச்சு. இப்போ மூணாவது ப்ரோமோவும் அதுதான், செவன்டி ஃபிஃப்த் டேவை பற்றின ஒரு ப்ரோமோ தான். பட் இன்னைக்கு வந்து எந்த விதமான சண்டைகளும் சச்சரவுகளும் கிடையாது. சரியா? இன்னைக்கு ஷோ பார்க்குறவங்க பார்க்காம இருக்கலாம். என்ன பேசுறாங்க அப்படின்னா, இப்போ தேர்ட் ப்ரோமோல என்ன காட்டியிருக்காங்க, இதுல ரெண்டு பேர் பேசுறதை காட்டுறாங்க. ஒன்று பூர்ணிமா, இன்னொன்று தினேஷ். பூர்ணிமா என்ன பேசுறாங்க அப்படின்னா, இவர் விஷ்ணுவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள விஷ்ணு வந்த பிறகு வந்து எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை, எங்களை வச்சு செய்வாரு, என்னை எங்க பார்த்தாலும் அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார், என்னை பயங்கரமா ஹர்ட் பண்ணுவாரு, என்னை நல்லா யூஸ் பண்ணிப்பாரு, இதெல்லாம் வந்து அவங்க லைஃப்ல பேசுவாங்க. ஆனால் ப்ரோமோ லெவலெல்லாம் பேசல. என்னை பயங்கரமா யூஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் கேம்லாம் பண்ணாரு, நான் அவர் மேல செம்ம கோபத்துல இருந்தேன், என்னை நல்லா வந்து யூஸ் பண்ணி ஏமாத்திட்டாரு அப்படி இப்படின்னு பேசிட்டு கடைசியில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆனா ஒன்று, நேற்று வந்து அவர் அழுகும் போது நான் வந்து அவரை வந்து ஆல்ரெடி நான் மன்னிச்சிட்டேன், நேற்று அவர் வந்து மனசு உடஞ்சி அழுகும் போது நான் அவர் மேலே எனக்கு இருந்த எல்லா கோபமும் போயிடுச்சு, நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன், எல்லாத்தையுமே மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா சொல்றாங்க. ஏற்கனவே இவங்களுக்குள்ள வந்து ஒரு ட்ராக் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ட்ராக் வந்து விஷ்ணு அண்ணா நல்லா யூஸ் பண்றாருன்றது நல்லா தெரியுது. ஒரு பையன் தன்னை யூஸ் பண்றான்னு தெரிஞ்சும் போய் போய் பூர்ணிமா வந்து விழுந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய உற்ற தோழி தோழியை தாண்டி ஒரு காதலியாக மாற ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மாயா எத்தனையோ இடங்கள்ல அதை ஸ்டாப் பண்றாங்க. ஒரு பக்கம் மாயா, ஒரு பக்கம் விக்ரமும் சைட்ல வந்து கோல் போட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி இவங்க ரெண்டு பேரும் என்னதான் வந்து பூர்ணிமா வந்து கண்ட்ரோல் பண்ணாலும் பூர்ணிமா விஷ்ணு கிட்ட பேசுறதை நிப்பாட்டவே மாட்டாங்க. ஏன்னா பூர்ணிமாவோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்றது நமக்கு தெரியும் இல்லையா? அவங்க ஐடியில் வேலைக்கு போனதே வந்து ஒரு பையனை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகணும் அப்படிங்கிறது தான். அதன் பின்னாடி அவங்களோட லைஃப் வந்து மீடியாக்குள்ள வந்து பயங்கரமான ஒரு சேஞ்ச் ஓவர் வருது. இப்போ என்ன இப்போ என்னன்னா வந்து லவ் பண்றதுக்கு ஒரு பையன் தேவை அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. இண்டிபெண்டாக இருக்க போறேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. மாயா கூட போய் தங்க போறேன்னா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ விஷ்ணு கூட போற போக்குல வந்து ஒரு காதல் ட்ராக்கை வந்து ஓட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இது வீட்டுக்குள்ள இந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்னதாக ஒரு அஃபெக்ஷன் போயிட்டு இருக்கு. வெளியில போயிட்டு இதை கண்டினியூ பண்றாங்களா இல்லை கண்டினியூ பண்ணலையான்றது அவங்களுடைய கையில தான். ஏன்னா நிறைய பத்துல ஒன்று தான் வந்து சக்சஸ் ஆகும், மீதி ஒன்பதும் வந்து பிரேக்கப் தான். நம்ம நிறைய வந்து சீசன் ஒன்ல இருந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? ஸோ இது என்ன நடக்குது இருந்தாலும் பொறுத்து இருந்து பார்க்கணும். பூர்ணிமா இதை தான் பேசுறாங்க. அடுத்ததா தினேஷ், அவர் வந்து போன சீசனை பத்தி பேசுறாரு. ஸோ சீசன் சிக்ஸ்லேயே தினேஷ் வந்து வர வேண்டியது வைல்ட் கார்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ரக்ஷிதா வந்து போன சீசன்ல கலந்துக்கிட்டாங்க. ரக்ஷிதா தினேஷ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ரொம்ப நாட்கள் ஒன்றா வாழ்ந்துட்டு ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக வந்து பிரிஞ்சுட்டாங்க. இன்னும் டைவர்ஸ் வாங்கல, பட் பிரிஞ்சு தான் இருக்காங்க அப்படின்ற வரைக்கும் தான் நமக்கு வந்த தகவலாக இருக்கு. இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைலாம் நமக்கு தெரியாது, அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் இப்போ என்னன்னா தினேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, போன சீசனில் எனக்கு ரொம்ப கனெக்ஷன் இருந்தது. அந்த சீசனில் சில சம்பவங்கள்லாம் வந்து நடந்தது. அதெல்லாம் வந்து என்னை நிறைய விஷயங்கள் வந்து யோசிக்க வச்சது. நான் நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணேன். ஸோ அதனால நான் வந்து ஒரு இடத்துல முடங்கி போயிருந்தேன். இந்த சீசனில் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி இந்த வாய்ப்பை எல்லாத்தையும் மாற்றிரும் நான் நினைக்கிறேன். எனக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து இந்த சீசன் வந்து கொடுக்கும் நான் நம்புறேன். அந்த நம்பிக்கையில தான் அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன். நான் இது வரைக்கும் நல்லா தான் விளையாடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவருடைய தரப்பு விளையாட்டு நியாயங்களை வந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய பன்னெண்டு பேருமே பேச போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு மாதம் இருக்கு. கரெக்டாக ஒரு மாதம், நூற்றி அஞ்சு நாள், ஒரு மாதம். இன்னைக்கு செவன்டி ஃபிஃப்த் டே. ஸோ இந்த ஒரு மாதத்தை இவங்க எப்படி ஓட்ட போறாங்க அப்படின்னா இந்த மாதிரி சென்டிமெண்ட் காட்சிகள் தான். Eviction நடக்கும், சுத்தமாக டாஸ்க் இருக்காது, உட்காந்து கதை பேசிகிட்டே இருக்க போகிறாங்க. இதே தான் வந்து ஓட்ட போகிறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் எந்த விதமான டாஸ்க்கும் இவங்க வச்சு இவங்க கூட ஒரு சண்டையை மூட்டி அதை வச்சு ஒரு டிஆர்பி ஏற்றுற மாதிரிலாம் இவங்க பண்ண போகிறது கிடையாது. அவ்வளோதான். இந்த ஷோ போகிற போக்கில் போட்டோம். எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனோட Vijay Tv கிட்ட இருந்து Bigg Boss போகுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த ஷோ அடிமட்ட ரேஞ்சுக்கு வந்து இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு மாதம் இப்படி தான் போகும். நீங்கள் மனசை தேத்திக்கணும், இல்லைன்னா Bigg Boss பார்க்காம இருக்கணும். நான் என்ன பண்ண போறேன்னு தான் எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.